ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஜனவரி மாதத்திற்கான அகவலைப்படி உயர்வு மற்றும் 18 மாத கால டிஏ அரியர் தொடர்பான ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் ஆனது வெளியாக இருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு கடந்த ஜனவரி மாதம் முதல் வழங்கப்பட வேண்டிய டிஏ, அதாவது அகவலைப்படி உயர்வு மற்றும் ஓய்வூதியர்களுக்கான டிஆர்னு சொல்லக்கூடிய டிஆர்எஸ் ரிலீஃப், இது தொடர்பான அறிவிப்பு கடந்த வாரமே வெளியாகிறதா இருந்தது. ஸோ ஜனவரி மாதம் அகவலைப்படி உயர்வை பொறுத்த வரைக்கும் முன்பு எப்போதுமே இல்லாத வகையில், கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளாக இல்லாத வகையில் மிக குறைந்த அகவலைப்படி உயர்வாக 2% மட்டுமே வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி தொழிலாளர் நல அமைச்சகத்தினுடைய ஏஐசிபிஏ புள்ளி குறியீடுகள் மூலமாக தெரிய வந்திருந்தது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தற்பொழுது ஜனவரி மாதத்திலிருந்து 55% அகவலைப்படி உயர்வு மத்திய அரசு ஊழியர்கள் பெறுவாங்க. ஸோ அதே சமயம் மத்திய அரசு அறிவித்த ஒரு வார காலத்திற்குள்ளே அதிகபட்சம் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் நிச்சயமாக தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிப்பாங்க. இந்த வாரம் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பான முடிவுகள் எடுக்கப்பட்டு ஹோலிக்கு முன்னதாகவே அறிவிப்பாங்க அப்படின்ற மாதிரி பெரிய அளவில் நம்பிக்கையோட காத்திருந்தாங்க. ஆனால் இன்னும் இது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகவே இல்லை. இந்த நிலைமையில தற்போது கிடைத்தக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட் படி இந்த வாரத்தில், அதாவது நடப்பு வாரத்தில் வந்து வருகின்ற 21ஆம் தேதிக்குள்ள அகவலைப்படி உயர்வு பற்றின அதிகாரப்பூர்வமான அறிவிப்பானது வெளியிடப்பட வாய்ப்புகள் இருக்கிறதா நம்பத்தகுந்த வட்டாரங்களில் செய்திகள் வெளியாக இருக்கு. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா 18 மாத கால டிஏ அரியர், அதாவது கோவிட் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 18 மாத காலத்திற்கான டிஏ அரியர் தொகையை உடனடியாக வழங்கணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசினுடைய பல்வேறு அமைப்புகள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்காங்க. இது தொடர்பாக சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னதாக மாநிலங்களவையில் ஒரு எழுப்பின கேள்விக்கு அது தொடர்பாக எந்த விதமான பரிசீலனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது திரு சிவ்கோபால் மிஸ்ரான்னு சொல்லக்கூடிய மத்திய அரசு ஊழியருடைய சங்கங்களுடைய கூட்டமைப்பு தலைவர் திரு சிவ்கோபால் மிஸ்ரா அவர்கள் மீண்டும் அரசுக்கு இந்த 18 மாத கால அரிய தொகையை வழங்குவது தொடர்பான ஒரு கோரிக்கை கடிதத்தை மீண்டும் வலியுறுத்தி எழுதியிருக்காங்க. ஸோ இந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டு மத்திய அரசாங்கம் வருகின்ற காலத்தில் நிச்சயமாக இந்த 18 மாத கால அரிய தொகை பற்றின அறிவிப்பை வெளியிட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதான் பெரும்பாலான அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியருடைய பெரிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை அரசாங்கம் காப்பாற்றுறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய அப்டேட். இந்த அப்டேட் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.